ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் பார்க்க இருப்பது தாயமங்கலம் கோவிலில் அமைந்திருக்கும் முத்துமாரியம்மன் பற்றி. நேற்று உரையை நாம் முடிக்கும் போது முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்றாவது மாரியம்மன் கோயில்களை பார்க்கலாம் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் தாயமங்கலம் கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் இருப்பதால் இன்று அந்த தாயமங்கலம் கோயிலை மட்டும்தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயமானது சிவகங்கை மாவட்டத்தில் இளையங்குடி ஊராட்சியில் அமைந்திருக்கின்றது. இளையங்குடி ஊராட்சியில் அமைந்திருக்கும் சிறிய கிராமம்தான் தாயமங்கலம். இந்த தாயமங்கலத்தில் தான் இந்த முத்துமாரியம்மன் காட்சியளிக்கின்றார். இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் முத்துமாரியம்மன், உற்சவர் மாரியம்மன், தலவிருட்சம் வேம்பு, தீர்த்தம் மாரியம்மன் தெப்பம். இந்த ஸ்தலத்தின் சிறப்பை பார்ப்போமேயானால் சிறுமியான இவளை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகின்றார்கள் பக்தர்கள். எனவே திருமண பாக்கியத்திற்காக தாலி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜிக்கின்றார்கள். இங்கு விசேஷமான பிரார்த்தனை என்னவென்றால், விவசாயம் செழிக்க, குடும்பம் சிறக்க அம்பிகையிடம் அதிக அளவில் பக்தர்கள் வேண்டிக் கொள்கின்றார்கள். பிரகாரத்தில் உள்ள வில்வ மரத்தில் திருமண பாக்கியத்திற்காக தாலியும் குழந்தை பாக்கியத்திற்காக தொட்டிலும் கட்டுகின்றார்கள். வயிற்று நோய் தீர மாவுளக்கு எடுத்தும், கண்ணோய் நீங்க கண்மலர் செய்து வைத்தும், அம்மை தீர அபிஷேக தீர்த்தம் பெற்றும் பக்தர்கள் அங்கு சென்று அம்மாளை வழிபட்டு மகிழ்ச்சியோடு செல்கின்றார்கள். அதன் பிறகு நேர்த்திக்கடனாக அம்பிகைக்கு தானிய காணிக்கை செலுத்தியும் அங்க பிரதட்சணம் செய்தும் பால் குடம் எடுத்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் கரும்பு தொட்டில் கட்டுகின்றார்கள். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரம் கண் பானை எடுத்தும் அக்னி ஜெட்டு எடுத்தும் வழிபடுகின்றார்கள். இந்த ஆலயத்தின் தலபெருமைதான் என்ன பார்ப்போமா? முத்துமாரியம்மன் நான்கு கரங்களில் உடுக்கை, கத்தி, சூலம், அக்னி இவைகளை ஏந்தி நிற்கின்றார். தலையில் அக்னி கிரீடம் இருக்கின்றது. சிறுமியாக வந்ததால் இவளை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகின்றார்கள். எனவே திருமண பாக்கியத்திற்காக தாலி அணிவிக்காமல் தாலி போட்டு செய்து அதை பாதத்தில் வைத்து பூஜை செய்கின்றார்கள். சுற்று வட்டாரத்தில் உள்ள இருபத்தி இரண்டு கிராம மக்களுக்குள் அம்பிகை தாயாக இருந்து அருள்பாலிக்கின்றார். இதனால் தாய தாய் மங்கலம் எனப்பட்ட இந்த ஸ்தலம் பின்னால் தாயமங்கலம் என்று மருவியதாக சொல்கின்றார்கள். பங்குனி மாதம் பதினைஞ்சாம் தேதி காப்புக்கட்டு விழா துவங்குகின்றது. இதற்கு முந்தைய நல்ல நாளில் கோவில் வளாகத்தில் கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்து வைத்து அதையே அம்பாளாக பாவித்து தீபாராதனையோடு பூஜை நடைபெறுகின்றது. இங்கு முதலில் பிடிமண் வைத்து வழிபாடு துவங்கியதன் அடிப்படையில் இவ்வாறு செய்கின்றார்கள். இதனால் இந்த விழா அம்பிகையின் அருளால் குறையில்லாமல் நடக்கும் என்பது நம்பிக்கை. பங்குனி பத்தொன்பதில் பூக்குழி வைபவமும் நடக்கின்றது. இந்த விழா நாட்களில் அம்பிகை ஒவ்வொரு வாகனத்திலும் புறப்படுகின்றார். பங்குனி இருபத்தி மூன்றாம் தேதி தேர், இருபத்தி நாலில் பால்குட ஊர்வலம், இருபத்தஞ்சில் தீர்த்தவாரியுடன் இந்த விழா நிறைவேறுகின்றது. நவராத்திரி விழா அம்பிகைக்கு விசேஷமாக நடைபெறுகின்றது. இந்நாட்களில் வரும் செவ்வாய் அன்று அம்பிகைக்கு நூற்றி எட்டு குட பாலபிஷேகமும் வெள்ளி அன்று விளக்கு பூஜையும் நடைபெறுகின்றது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளிலும் விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறுகின்றன. சரி, இந்த ஆலயத்தின் தல வரலாறு தான் என்ன பார்ப்போமா? இந்த பகுதியில் வசித்த வணிகர் ஒருவர் வியாபாரத்துக்காக அடிக்கடி மதுரைக்கு சென்று வருவார். மீனாட்சி அம்மன் பக்தரான அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. மீனாட்சி அம்மனிடம் தனது குறையை தீர்த்தருளும்படி வேண்டிக் கொண்டார். ஒரு சமயம் மதுரையில் இருந்த அங்கிருந்து இவர் ஊர் திரும்பிய போது வழியில் ஒரு சிறுமி யாரும் இல்லாமல் தனியே நின்று அழுது கொண்டிருந்தார். அவளை பரிவுடன் விசாரித்ததற்கு குழந்தை இல்லாத தனக்கு மீனாட்சியே குழந்தையாக வந்ததாக எண்ணி மகிழ்ந்தார். குழந்தையை தன்னுடன் அழைத்து வந்தார். இங்குள்ள குளக்கரையில் குழந்தையை அமர வைத்துவிட்டு நீராடச் சென்று திரும்பினார். அப்புறம் பார்த்தால் குழந்தையை காணவில்லை. இதனால் மனம் வருந்தியவர் வீட்டுக்கு சென்று மனைவியிடம் நடந்ததை சொன்னார். இருவரும் தங்களுக்கு கிடைத்த குழந்தையும் கை நழுவி சென்று விட்டதே என்று மிகவும் வருத்தப்பட்டார்கள். அன்றிரவில் வணிகரின் கனவில் தோன்றிய அம்பிகை தானே குழந்தையாக வந்ததை உணர்த்தினார். மேலும் கற்றாழைக்காட்டில் ஓரிடத்தை சுட்டிக்காட்டி அங்கு தனது பாதச்சுவடு இருப்பதாக சொன்னார். அதன்படி அங்கு சென்ற வணிகர் சுவடு இருந்த இடத்தில் மண்ணை பிடித்து வைத்து கோவில் எழுப்பினார். பிற்காலத்தில் இவளுக்கு சிலை வடித்து கோவில் பெரிய அளவில் கட்டப்பட்டது. அந்த அம்பிகைக்கு முத்துமாரியம்மன் என்ற பெயரும் சூட்டப்பட்டது. இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், சிறுமியான இவளை கன்னி தெய்வமாகவே பாவித்து வழிபடுகின்றார்கள். மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. ஆகையால் உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் இந்த அம்பாளை தரிசிக்க அந்த அம்பாளே உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். இந்த ஆலயத்தை பற்றி இந்த விஷயங்களை எல்லாம் இதோடு முடித்து நாளை வேறொரு மாரியம்மன் ஆலயத்தை ஆலய தரிசனத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். இன்று விருந்து நாளை பார்ப்போமா? ஓம் மகா மாரியம்மனே.